உலகத்தில் எல்லா நோயுமே almost 95% of the disease வந்து உணவு, மனநிலை, எக்ஸசைஸ் இதில் தான் வர்றதும் இதில் தான் க்யூர் ஆகிறதும். மனநிலை தான் இதில் 70% ரீசனாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உணவு ரீசனாக இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ரீசனாக இருக்குது. எப்படி இதுவே ரீசன் இதுவே க்யூர்னு கேட்டால், மனநிலையை வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக வச்சுக்கிட்டா, இல்லை டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அதாவது மன அழுத்தம், சோகம், கோபம், ஆங்க்ரி, அப்புறம் நெகட்டிவாக யோசிக்கிறது, இது மாதிரிலாம் வச்சுக்கிட்டா நோய்கள் உருவாகும். உங்களுக்கே தெரியும், லைஃப் ஸ்டைல் டிசீஸுங்கிற சுகரு, பிபி, பக்கவாதம், ஹார்ட் அட்டாக் எல்லாமே உருவாகுது. அடுத்து உணவு. உணவு மோசமான உணவு, ஒரு பழங்கள் காய்கறிகள் இல்லாத உணவு, ரொம்ப மோசமான ஆயில், மோசமான மூலப்பொருட்கள், ரொம்ப ஃப்ரை பண்ணுறது, இது மாதிரி எல்லாம் சாப்பிட்டா கேன்சர் உட்பட நிறைய நோய்கள் வரும். குண்டாயிடுவோம், நிறைய நோய்கள் வரும், ஃபேட்டி லிவர் வரும், டெய்லி குடித்தாலோ ஸ்மோக் பண்ணாலோ வரும். ஸோ இதெல்லாம் உணவில் வருது, சரிங்களா? இதனால் வருதா? அடுத்தது எக்ஸசைஸு. எக்ஸசைஸ் இல்லாமல் செடன்ட்ரியாக ஒரு எக்ஸசைஸும் இல்லாமல் இருக்கிறதுனால நிறைய நோய்கள் வருது. இன்னொன்று இருக்குது, டூ மச் எக்ஸசைஸ் பண்ணி ரொம்ப பயங்கரமாக சிக்ஸ் பேக் வைக்கிறது, ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் ஓடுறது, இதுலேயும் பயங்கரமாக நோய்கள் வருது. Too much exercise or too less exercise, இதில் நோய் வருது. Too much food or no food, நிறைய ஃபுட் எடுத்துக்கிறது இல்லை நோ ஃபுட்டு, கலோரிஸ், இது vitamins, protein, minerals, amino acids இதெல்லாம் கலந்து இருக்கிற நார்ச்சத்து, ஃபைபர் இருக்கிற ஃபுட்டு தான் எடுத்துக்கணும். இதுல எல்லாம் நோய் வருதா? மனநிலை, கெட்ட எண்ணம், கெட்டதான ஒரு திங்கிங்கு, கிரிமினல் மைண்டு, அதை தவிர வந்து அடுத்தவனை கெடுக்கணுங்கிற ஒரு மனநிலை, இல்லைன்னா அன்பே இல்லாமல் ஒரு ஹேட்டு, எல்லாத்தையுமே வெறுக்கிறது, சமுதாயத்தின் மேலே வெறுப்பு, அவங்க மேலே வெறுப்பு, அவங்க குடும்பம் எல்லா இடத்துலையும் வெறுப்பு காட்டுறது, கோபப்படுறது, ரொம்ப சுயநலவாதியாக செல்ஃபிஷாக இருக்கிறது, இது எல்லாமே நோய்களை கொடுக்கும். பயங்கரமாக நோய் வரும். ஜாலியாக இல்லாமல் இருக்கிறது, இல்லை கஞ்சத்தனம், இருக்கிறதுலையே பெரிய பேட் ஹேபிட் கஞ்சத்தனம். அவங்க கஞ்சத்தனத்தினாலேயே அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிப்பாங்க. இவங்க ஒன்று செஞ்சிட்டா, இவங்க ஒன்றை கொடுத்தா அதுக்கு வந்து இவங்க சர்வீஸோ ஏதோ ஒன்று கொடுத்தா அதுக்கு ஊர்பட்ட காசு வரணும்னு நினைப்பாங்க. இதே அடுத்தவங்க ஒன்றை செஞ்சால் அவன் கிடக்கிறான் ஏமாத்துறான் அப்படிம்பாங்க. அவர் கரெக்டான நியாயமான விலையை சொன்னாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. அதுதான் கஞ்சத்தனம் வந்து நோய்களுக்கு ஒரு அடித்தளமாகவும், பேடு கேரக்டரோட ஒருத்தர் கெட்டவராக உருவாகிறாரு, அவர் வந்து ஒரு அன்பில்லாதவர், அவர் வந்து ஒரு சிடுமுஞ்சி அப்படின்னா அவர்கிட்ட உள்ளே பூந்து பார்த்தா அவர் ஒரு கஞ்ச பிசினாரியாக இருப்பார். கஞ்சத்தனம் தான் மெயினாக நோய்களை உருவாக்குது. ஸோ இது மாதிரி இது கெட்ட கேரக்டர். இப்போ நல்லதுக்கு வரலாம்.
இதே மூணையே ஃபாலோ பண்ணால் ஒரு நோய் இல்லாமல் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அது என்னன்னா, ஃபஸ்ட்டு மனநிலை. மனநிலையில் நான் சொல்கிறதையெல்லாம் ஃபாலோ பண்ணால் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால், அன்புனா ஒன்றுமே இல்லை, பேசிக்காக நம்ம ஹார்மோன் நம்மளுக்கு அன்பு கொடுத்துருக்கு, அதை அப்படியே ஃப்ளோ ஆக விட்டுட்டா போதும். யோசித்து யோசித்து அதை நிறுத்த தேவையில்லை. மூளையிலிருந்து கட்டளை போட்டு அந்த இதயத்தில் வர்ற அன்பை நிறுத்த அவசியமே கிடையாது. அதனால் ஒரு நல்லது கூட நடக்காது. அதனால ஒரு நல்லது, படிப்பில் நல்லது நடக்குமா? நடக்கவே நடக்காது. பணம் ரொம்ப சம்பாதிச்சிருவீங்களா? நெவர். ஹெல்த்தியாக இருந்துருவீங்களா? நெவர். ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குமா? நெவர். நீங்கள் ஜாலியாக இருப்பீங்களா? நெவர். ட்ராவல் பண்ணுவீங்களா? நெவர். அரசியலில் ஜெயிப்பீங்களா? நெவர். ஃபேமஸ் ஆவீங்களா? நெவர். அன்பு இல்லாததுனால இது எதுவுமே நடக்காது. அப்போ அந்த அன்பை கண்ட்ரோல் பண்ணுறது அறியாமையினால, ஈகோனால, யாரோ எவனோ சொல்லி கொடுத்ததுனால, இதனால தான் நீங்கள் பண்ணுறீங்க. யாராச்சும் உங்களை தொன்று தொட்டு வரலாறுல இருந்தே பிரித்தாளும் சூழ்ச்சி பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ உலகத்தை இப்படி உங்களை அன்பு இல்லாமல் பிரித்து பிரித்து வச்சாதான் நம்ம ஆள முடியும் அப்படின்னு நினச்சி உங்களை எல்லாம் சண்டை போட்டுக்க விட்டுருப்பாங்க. இப்படி பிரித்து வச்சாதான் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும்னு. நீங்கள் அதை நம்பிட்டு அன்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த பேசிக்காக குழந்தையிலேருந்து வருது பார்த்தீங்களா, அந்த குழந்தையாவே சாவர வரைக்கும் இருந்துருங்க. அதுக்கு மேலே எந்த விதத்துலையும் மாறவே வேணாம். சாவுற வரைக்கும் குழந்தையாவே இருந்துட்டிங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும். சரிங்களா? அந்த குழந்தையில யாரையாச்சும் பார்த்தா பிடிக்குது பார்த்தீங்களா? குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டால் தான் மகிழ்ச்சி. குழந்தைகிட்ட போய் ஒரு 4 நோட்டு கற்று கொடுத்தாவா மகிழ்ச்சி ஆகுது? நான் பணம் கற்று கொடுத்தாவா மகிழ்ச்சி ஆகுது? மக்கள் வந்துட்டால் தான் மகிழ்ச்சி ஆகுது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஆள் கிடைச்சிட்டாங்க அப்படின்ட்டு. புரியுதா இல்லைங்களா? அதனால அந்த விளையாட்டுத்தனத்தோட அப்படி தான் இருந்தாகணும். ஒரு இன்னசென்ஸ் அப்படிங்கிறது தான் மெச்சூரிட்டியோட ஹையஸ்ட். நீங்கள் குழந்தைத்தனமாக இருந்தால் தான் ரொம்ப மெச்சூர்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். சும்மா நீங்கள் என்னமோ நான் பெரிய அறிவு கொழுந்துங்கிற மாதிரி காட்டிக்கிட்டா அது காட்டிக்கிறது தான், உண்மையான அறிவு கிடையாது. ஸோ அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணுமா? கஞ்சத்தனம் கூடவே கூடாது, ஜெனரஸாக இருக்கணும். கஞ்சத்தனம் வந்து எல்லாத்துலேயும் கஞ்சம் பண்ண மாட்டாங்க. கஞ்சத்தனம் பண்ணுறவங்க வீடு கரெக்டாக மில்லியன்ஸில் கட்டுவாங்க, கோடி ரூபாய்க்கு கட்டுவாங்க. காரு 20 லட்சம் 30 லட்சத்துக்கு வாங்குவாங்க. குழந்தைங்கள படிக்க வைக்கிறது அமெரிக்காவில் அனுப்பிச்சு கூட படிக்க வைப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு 1 கோடி ரூபா ஃபீஸ் கட்டுவாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்களா? எங்கடா கஞ்சத்தனம் வருதுன்னா ஒரு துளி யாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. அங்கே கஞ்சத்தனம் ஆரம்பிக்கும். அவங்களையே பார்த்துக்க மாட்டாங்க. அவங்க உடம்புக்கோ அவங்களுக்கு ஒரு நோய் வந்தால் ஜிஹெச்சுக்கு கூட போக தயங்க மாட்டாங்க. அவங்க அவங்க உடம்புக்கு ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்றதுன்னா அப்படி யோசிப்பாங்க. அதெல்லாம் வெட்டி செலவாமா? யாரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க அது வெட்டி செலவுன்னு? எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு நாலேஜ்னு ஒன்று இருந்தால் இதை வெட்டி செலவுன்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றது, அவங்க உடம்பை பார்த்துக்கிறது, அவங்களோட குடும்பத்திலேயே ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஜாலிக்குன்னு செலவு பண்ணிடக்கூடாது. சினிமாவுக்கு போய் செலவு பண்ணிடக்கூடாது, ஒரு கிளப்புக்கு போயிடக்கூடாது, ஒரு ட்ராவல் ட்ரிப்பு டூரெல்லாம் போயிடக்கூடாது, இல்லை ஒரு கெட் டுகெதர் மேக் பண்ணக்கூடாது, அன்புக்கு பின்னாடியும் போயிடக்கூடாது. இதெல்லாமே வேஸ்ட்டு அவங்கள பொறுத்தளவுக்கு. அவங்களுக்கு பயங்கரமாக நோய்கள் வரும். அவங்க ஜெனரஸாக மாறணும். ஜெனரஸ்னால் தாராளமாக மாறணும் அவங்களோட விஷயத்தில். அவங்களோட மனது, அவங்களோட உடம்பு, அவங்களோட குடும்பம், சமுதாயத்துக்கு எல்லாமே ஜெனரஸாக மாறணும். இது மெயின். இதை தவிர பாசிட்டிவான எண்ணங்கள் இருக்கணும். ரொம்ப நேர்மையான, ரொம்ப ஒரு நியாயமான ஒரு மனசில் இருக்க எண்ணங்களை எல்லாம் ஃப்ளோ ஆக விடணும். நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரக்கூடாது. செல்ஃப் லவ் இருக்கணும். உங்கள் மேலே அன்பு இருக்கணும். அதை தவிர உங்கள் மேலே அப்ரிசியேஷன், செல்ஃப் அப்ரிசியேஷன் இருக்கணும். ஒரு கன்சர்ன் இருக்கணும். ஹெல்த் கான்சியஸ் இருக்கணும். நல்லா தூங்கணும். நல்லா ஒரு சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடணும். பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் வருதா? பழங்கள் காய்கறிகள் உணவில் வருது. இதெல்லாம் கேரக்டரிஸ்டிக்ஸில் வருது. இது மாதிரி ரொம்ப மனசை மகிழ்ச்சியாகவும் ரொம்ப கடவுள் நம்பிக்கையோட கடவுள் பக்தியோடு இருந்தால் கண்டிப்பாக வந்து நமக்கு மேலே கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப தலை மேலே நம்ம எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் எடுத்து போட்டுக்க மாட்டோம். சாமி கும்பிட்டு சரண்டர் ஆகிட்டு நம்ம பாட்டில் வேலையை பார்ப்போம். அதனால் சாமி கும்பிட்ற வழக்கம் இருக்கணும். இதை தவிர என்னென்னா அடுத்தது உணவு. பழங்கள் காய்கறிகள் இல்லாத நாள் வந்து நல்ல உணவே கிடையாது. ஒரு மோசமான உணவுக்கே போகாதீங்க. பேட் ஹேபிட்ஸ் அவ்வளோவா வச்சுக்காதீங்க. இது உணவில். மூணாவது எக்ஸசைஸ். எக்ஸசைஸில் டூ மச் எக்ஸசைஸ், ரொம்ப ஏரோபிக்ஸ் ரொம்ப சுற்றுனாலும் கெட்டது. இல்லை எக்ஸசைஸே இல்லாமல் இருந்தாலும் கெட்டது. நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸுங்கிறது தான் பண்ணணும். அது ரொம்ப நல்லது. அது என்னென்னா உட்காந்துட்டோ படுத்துட்டோ செய்கிற யோகா தான், ஒரு எக்ஸசைஸ் தான்.